அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 10 சென்ட், 20 சென்ட், அரை ஏக்கர், அதுக்கும் குறைவான 40 சென்ட், 30 சென்ட்டுன்னு சொல்லி ரொம்ப குறைவான விவசாய நிலங்கள் இருக்கக்கூடியதான விவசாய போர்வெலுக்கு 1 HP அல்லது 2 HP அப்படின்ற மாதிரியான solar water pump system Tamil Nadu முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி மாவட்டத்தில் பாத்திமா நகர் அப்படின்றதான இடத்துல 400 அடி போர்வெல் ஆழம் போட்டிருக்காங்க. 300 அடி போர்வெல் ஆழத்திற்காக 2 HP solar water pump system அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த விவசாய லேண்டு பார்த்தீங்க அப்படின்னா வேலி அமைச்சு இங்கே ஒரு போர்வெல் அமைச்சிருக்காங்க. இந்த போர்வெல்ல இருந்து கிடைக்கிற வாட்டர் மூலமாக இந்த விவசாய நிலத்தில் காய்கறி பயிர்கள், மரப்பயிர்கள், கொஞ்சம் முருங்கை, தென்னை, கொய்யா, கொஞ்சம் பூஞ்செடி, கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான காய்கறிகள், கீரை, இது மாதிரியான விவசாயம் பண்ணுற ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி இதை ரெடி பண்ணியிருக்காங்க. மதுரை டு திருச்சி பைபாஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. பாத்திமா நகர் இங்கே ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே ஒரு 2 ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். இது 3வது ப்ராஜெக்ட்டு. இந்த மதுரை டு திருச்சி பைபாஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே மேலூர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சைட்டு வரிசையாகவே இருக்குது. கொட்டாம்பட்டி, அதுக்கடுத்தால விராலிமலை, அப்புறம் கொடும்பாளூர், பஞ்சப்பூர், இந்த பக்கம் பாத்திமா நகர், எல்லா பக்கமே நம்ம சைட் இருக்குது. இந்த திருச்சி டு மதுரை பைபாஸில் விவசாய நிலம் வச்சுருக்கிறவங்க எங்களோட இன்ஸ்டாலேஷன் சைட்டை நீங்கள் நேரடியாக பார்த்த பிறகு எங்களுக்கு ஆர்டர் தரலாம். அரை ஏக்கருக்கும் குறைவாக இருக்கக்கூடிய விவசாய நிலமான இந்த இடத்துல 2 HP solar water pump system 300 அடி ஆழத்துலேருந்து 1.25 இன்ச்சு வாட்டர் டெலிவரி கிடைக்கிற வகையில் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 2.2 கிலோவாட்டுக்கான solar panel, mono crystal panel பயன்படுத்தியிருக்கோம். மோட்டார் 3 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி கொடுத்துருக்கோம். இது போல் ஒரு தரமான solar water pump system உங்கள் விவசாய நிலத்திலையும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த இடத்துல இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களாக கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
என் பேர் வந்துட்டு சவரிமுத்து. நான் திருச்சி மாவட்டம் பாத்திமா நகர் ஏரியாவில் வந்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்துட்டு ஒரு 21 சென்டில் வந்துட்டு தோட்டம் போடணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதில் வந்து கரண்ட் வசதி இங்கே வந்து இருக்க முடியாதனால நாங்கள் என்ன பண்ணோம், கேடேக்கை வந்துட்டு யூடியூப் மூலமாக பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணோம். அவங்க காண்டாக்ட் பண்ணி நல்ல ஒரு பிளானிங்கில் வந்துட்டு இப்போ எங்களுக்கு 2HP motor 1.25 inch தண்ணி வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ எங்களுக்கு தேவையான தண்ணி போரில் நல்லா தண்ணி இருக்கிறதுனால எங்களுக்கு தேவையான தண்ணி வந்துட்டு நல்லா இருக்குது. அது இல்லாமல் இந்த சோலாருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு நல்லா இருக்குது கேட்டக்கு. அதே மாதிரி மோட்டருடைய பெர்ஃபார்மன்ஸு 400 அடி வரைக்கும் போர் போட்டிருக்கோம். அதில் வந்துட்டு நல்லா தண்ணி இருக்குது. எங்களுக்கு போதுமான தண்ணி இதில் கிடைக்கிது. அதனால் நீங்களே யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா அதை வந்துட்டு நீங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணி உங்களை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். Okay, thank you.